இருக்கு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூருக்கு அருகில் இருக்கக்கூடிய அபிராமம், அபிராமம் பக்கத்தில் இருக்க மணலூர்னு சொல்லி ஒரு அழகிய சிற்றூர். இந்த கிராமத்தில் அகத்தீஸ்வரி உடனுறை அகத்தீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வந்திருக்கோம். இது வந்து பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு திருக்கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையானதும் தொன்மையானதும் கூட. இன்றைக்கி வந்து சிதலம் அடைஞ்சு இந்த இதில் அதை அப்படி புறம் அதை பா பா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து இதோட கட்டிடக்கலை எந்த அளவுக்கு நுட்பமாக கட்டியிருக்காங்க. இன்றைக்கி வந்து இது பராமரிப்பு இல்லாமல் இருக்குது பாருங்களேன். இந்த மணலூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளை முற்பட்ட பழமையான ஒரு சிவன் கோயிலை பார்க்க வந்திருக்கோம். இந்த சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா முழுவதும் வந்து செ செங்கற்கள், அதாவது சித்துக்கற்கள்னு சொல்லக்கூடிய செங்கற்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கு. இங்கே ஒரு ராஜகோபுரம் கட்டப்பட்டு பனி பாதியோடு நிறுத்தப்பட்டிருக்கு. இது ரொம்ப பழமையான கோவில். உள்ளே இருக்க மூலஸ்தானத்தில் இருக்க சுவாமி இப்போ தான் புதுப்பிச்சிருக்காங்க. சுவாமியோட பேர் வந்து சொக்கநாதர்ன்ற சொக்கநாதர்னு சொல்கிறாங்க. சொக்கநாதர் மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி சொக்கநாதர் போல் இங்கேயும் மதுரை மீனாட்சி சொக்கநாதர் இருக்கிறாங்க. இந்த சொக்கநாதர் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சொக்கநாதர் கோயிலோட அமைப்பு பாருங்கள், இங்கே பாருங்களேன். இந்த ராஜகோபுரம் கட்டுறதுக்காக இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இதில் இருக்க பாருங்கள், இது வந்து புறாமே வந்து செங்கலை கொண்டே கட்டியிருக்காங்க. சின்ன சின்ன செங்கல் அடிக்கல் அடிப்பகுதி மட்டும் இந்த கல்லில் கட்டியிருக்காங்க. அப்புறம் செங்கலை கட்டியிருக்காங்க பாருங்களேன். அங்கேருந்து பாருங்கள், இதான் அவரோட கோட்டை சுவர். கோட்டை சுவர் சொல்லுவாங்கல்ல, அந்த கோட்டை சுவரை பாருங்கள். வாங்க பக்கத்தில் அப்படியே போகலாம். இங்கே பாருங்களேன், இங்கே இருக்க அமைப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசாக இருக்குது. இது ரொம்ப அழிஞ்சு போயிடுச்சு இந்த கோவில். திருப்பி வந்து புனரமைச்சு வச்சுருக்கிறாங்க. அதாவது இந்த இதை யாரும் இது பண்ண கோபுரம் கட்டுறதுக்கு யாரும் முன் வரலை. இந்த செவத்தை பாருங்கள், எவ்வளோ பழமையாகவும் இந்த கல்லோட இதை பாருங்களேன். இந்த செங்கற்கள்லாம் எப்படி க சுட்டு அந்த அந்த டிசைன்ஸ் எல்லாம் அப்படி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இந்த கல்லெல்லாம் வந்து அப்படியே சுட்டே கொண்டு வந்திருக்கான். இதெல்லாம் பாருங்களேன், ரொம்ப அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு இந்த கற்கள்லாம். இங்கே கீழே அதே பாருங்களேன், கீழே பாருங்கள், அப்படியே மெதுவா இங்கே பாருங்களேன். இதில் கீழே மட்டும்தான் கற்கள் போடப்பட்டிருக்கு. கீழே இருந்தால் அந்த தளத்தை ஃபுல்லாக சுண்ணாம்பு கற்க சுண்ணாம்பை கொண்டு தான் உருவாக்கியிருக்காங்க. அது வாங்க அப்படியே உள்ளே போவோம், உள்ளே போய் பார்க்கலாம். இது ஒரு குளம் இருக்குது இந்த பக்கத்தில். இது ஒரு கண்மாயின்னு நினைக்கிறேன். இங்கிட்ட வந்து இங்கிட்ட வந்து பாருங்கள், இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு கண்மாய் இருக்குது. இந்த கண்மாயை ஒட்டி தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு கண்மாய். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்மாய் கரை இருக்குது பாருங்கள். ஒரு கண்மாய் கரை. இந்த கரைக்கு கீழே தான் இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. இது ரொம்ப பழமையான கோவில். ரொம்ப அதோட அமைப்பை பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட அமைப்பை பாருங்களேன், எப்படி இருக்குது பாருங்களேன். இங்கே மேலேருந்து பாருங்களேன், இங்கே பாருங்கள் அமைப்பை அப்படியே பாருங்கள், அமைப்பை அப்படியே பாருங்களேன். இந்த அமைப்பு பார்க்குறதுக்கு ரொம்ப பழமையாக தெரிகிறது இந்த அமைப்பு. அது மேலே மட்டும் அந்த உத்தரக்கட்டைகள்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த உத்தரக்கட்டைகள் அந்த மரத்தில் செய்யப்பட்டது, தேக்கில் செய்யப்பட்டது. அந்த உத்தரக்கட்டைகள் எத்தனை ஆண்டுகளை தாங்கி இங்கே இருக்குன்னு பாருங்கள். அதே இந்த பக்கத்துலேயும் பாருங்கள், இந்த பக்கத்தில் பாருங்கள். இந்த அமைப்பு கோபுரத்தோட அமைப்பு, ராஜகோபுரம் கட்டுவதற்கு இந்த பணி செஞ்சுருக்காங்க. அதை அப்படியே நிறுத்திட்டாங்க போல். இந்த இது எந்த மன்னர்கள் ஆட்சியில் அமைக்கப்பட்டது, எந்த கல்வெட்டும் காணப்படலை. உள்ளே வந்து பாருங்க இந்த உத்தரக்கட்டைகளை பாருங்கள். உத்தரக்கட்டைகள் எவ்வளோ அந்த கட்டை, லாடா கட்டைன்னு சொல்லுவாங்க அதை, அப்படி போடுறத.
வாங்க அப்படியே போவோம், உள்ளே போவோம். உள்ளே நிறைய பாம்புகள் இருக்கான். இந்த பாம்புகள் வந்து சிவபெருமானை வழிபடுமா. உள்ள பூரா பாம்புகள் அதிகமாக இருக்குன்றாங்க. வாங்க போய் பார்ப்போம். உள்ளே வந்து கோ அம்மனும் சுவாமிக்கும் தனி விமானம் அமைச்சு இது பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்களேன், இந்த பக்கம்லாம் பாருங்களேன். இதெல்லாம் மேலே போகிறதுக்கு படிக்கட்டெலாம் உருவாக்கியிருக்காங்க பாருங்க. இந்த கோபுரத்துக்கு மேலே போகிறதுக்கு இங்கே பாருங்கள், உள்ளே வந்து எப்படி படி உருவாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து மேலே போகிறது, அதாவது கோபுரத்துக்கு மேலே நிலை கோ படிக்கு மேலே படி உருவாக்கியிருக்காங்க. அப்படி இது போல் சிதலம் அடைஞ்சு கிடக்கு. எத்தனையோ கோயில்கள், பொது கோயிலை கட்டுறதுக்கு எத்தனையோ லட்ச லட்சமாக நம்ம வாரி வழங்குறோம். இந்த மாதிரி பழைய கோயில்கள் வந்து சிதலம் அடைஞ்சு இருக்கிறத கண்டிப்பாக நம்ம புனரமைச்சு செய்ய செய்து கொடுக்கணும். கண்டிப்பாக யாராவது பார்க்கக்கூடிய அன்பர்கள் யாராவது சிவ அடி அடி அடியார்கள் இருந்தால் இந்த கோவிலுக்கு வந்து திருப்பணி செய்ய உதவி பண்ணுங்கள். வந்து பாருங்கள், பார்த்து எடுத்து நீங்களே கட்டி செஞ்சு கொடுங்க அந்த கோவிலுக்கு திருப்பணிகளை. பாருங்கள், இங்கே ஒரு இது, இதில் ஒரு வாயில் அமைச்சிருக்காங்க. இங்கே ஒரு வாயில் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஒரு வாயில் இருக்குது. ரெண்டு வாயில் அமைச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் வந்து இந்த லாடா கட்டைகளை பொருத்தி இருக்கு பாருங்கள். எவ்வளோ பழமையாக இருக்குது பார்த்தீங்களா. வாங்க உள்ள அங்கே தெரியுது பார்த்தீங்களா. அதுதான் வந்து சுவாமியோட விமானமும் அம்மனோட விமானமும். அதாவது ரொம்ப செதலம் அடைஞ்சு இந்த சாமி உள்ளே இருந்ததாகவும் அதை இப்போ எடுத்து வெளியே வச்சு கட்டியிருக்காங்க. இன்றைக்கி வந்து நாகங்கள் வந்து உள்ளே பூஜை பண்ணுதான், சாமியை வந்து வணங்கிட்டு போகலாம். அதுக்குள்ளே நிறைய நாகங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம இப்போ கூட ஒருத்தர் போகும்போது சொன்னால் நிறைய பாம்புகள் இருக்குது, பார்த்து போங்க அப்படின்னாங்க. இது வந்து ஊரை விட்டு ஒதுக்குப்புறமா ஒரு க கரை ஓரமாக தான் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பாருங்கள், சதுரமான ஆவுடையார் காணப்படுறாருங்க. அதை பார்ப்போம். அதே மாதிரி வெளி இந்த பக்கம் வெளி உள்பக்கத்தை பாருங்கள். இந்த உள்பக்கமும் எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்கள். இந்த உள்பக்கமும் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா. ரொம்ப ஒரு அற்புதமான கட்டிடக்கலை. நம்ம தமிழரோட கட்டிடக்கலை வந்து க கட்டிடக்கலைக்கு எடுத்து சான்றாக இந்த மாதிரி சான்றாக இந்த கட்டிடங்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது. இந்த கட்டிடங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக அமைச்சிருக்காங்க பாருங்களேன். அதுக்கு செங்கல்களை பாருங்கள், எந்த அளவுகோலை கொண்டு இதெல்லாம் ஒரே நேர்த்தியாக கொண்டு வந்திருப்பாங்க. இன்றைக்கி நவீன காலத்தில் எத்தனையோ நம்ம டெக்னாலஜியை பயன்படுத்தி இந்த நேர்கோட்டு கொண்டு வரோம். இவருக்கு சதுரமான ஆவுடையாரை நம்ம பார்க்க முடியுது பாருங்க. இது அநேக பாண்டிய மன்னர்கள் கட்டியிருக்கலாம். பாண்டிய மன்னர்கள் தான் இந்த மாதிரி சதுரமான ஆவுடையாரை கட்டியிருப்பாங்க. இதுதான் பழைய இதில் இதில் சிந்த சிவலிங்கம். இதை எடுத்துகிட்டு தான் புதுசாக அங்கே வச்சுருக்காங்க உள்ள. இது பாருங்கள், இதில் சிவலிங்கத்தை காணோம். இது வந்து அதுக்கு பதில் வேறு கல்லை பொருத்தி வச்சுருக்காங்க உள்ள. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், நந்தி, ரெண்டு நந்தி இருக்குங்க. சுவாமிக்கு ஒரு நந்தி, அம்மனுக்கு ஒரு நந்தி வச்சுருப்பாங்க போல். இது பழமையான நந்தி, இப்போ புதுசாக ஒன்று உள்ளே வச்சுருக்காங்க. இது வந்து பழமையான உடஞ்சி சதலம் அடைஞ்சு கிடக்குங்க.
இந்த பக்கம் அந்த கா கோட்டை சுவர் ஃபுல்லாக பாருங்களேன். இந்த கோட்டை சுவர் ஃபுல்லாக அப்படியே பாருங்கள், எவ்வளோ பெரிய கோட்டை சுவர்னு. இந்த கோவில் ஃபுல்லாமே அப்படியே திருப்பி பாருங்கள், எவ்வளோ பெரிய கோயில்களாக இருந்திருக்கும் பாருங்கள். அப்படியே பொறுமையாக பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்கள். எவ்வளோ பெரிய கோட்டைக்குள்ளே அந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கும் பாருங்கள். எவ்வளோ உழைப்பை கொண்டு இந்த ம இதை உருவா எந்த மன்னர்கள் உருவாக்கியிருக்காங்க, என்ன யார் இதை பண்ணியிருக்காங்கன்றதுக்கான அடையாளங்களை காணப்படலை. ஆனால் இங்கே வந்து பழமையான அந்த நந்தி இருக்குது. இங்கே வந்து சுவாமியோட பீடம். இது வந்து பழமையான பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு கீழே இப்படி உருளை வடிவத்தில் இருக்கு. அந்த உருளை வடிவத்தில் பொருத்துவாங்க. அந்த மாதிரி பீடம் தான் இங்கே இருக்கு பார்க்கக்கூடியது. இங்கே பாருங்கள், நிறைய இதெல்லாம் கிடக்கு பாருங்கள். சுவாமியோட பீடங்கள் நிறைய கிடக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே நிறைய கற்கள் தூண்கள்லாம் கிடக்கு. இதுக்குள்ளே பாம்பு இருக்குன்றாங்க. இதில் ஃபுல்லாக பாம்புகள் நிறைய இருக்கான். இந்த பக்கமாக கோயில்கள் இடிஞ்சிருச்சு. இந்த பக்கம் இருந்தால் கோயிலெல்லாம் இடிஞ்சு கிடக்கு, இடிஞ்சு செதஞ்சு போய் கிடக்கு. அப்படியே வாங்க போகலாம், கோயில்கிட்டே போவோம். சுவாமி இப்போ வழிபாட்டு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஒரு அம்மா இப்போ நம்ம ஆலயத்துக்கு முன்பாக வந்துட்டோம். ஆலயத்துக்கு முன்பாக பாருங்க, நந்தி அமைச்சிருக்காங்க பாருங்களேன். நந்தி பழமையான நந்தி. அங்கே ரெண்டு சின்ன நந்தி பார்த்தோம், அங்கே கொஞ்சம் பெரிய நந்தி வச்சுருக்குறாங்க. பெரிய நந்தி வச்சுருக்காங்க. மேலே பாருங்கள், விமானம், அம்மனோட விமானம் காணப்படுது. அதுக்கு அந்த பக்கம் சாமி விமானம் இருக்குது. இங்கே முன்னாடி பாருங்களேன், சொக்கநாதரும் மீனாட்சியும் காட்சி கொடுக்குறாங்க பாருங்க. அம்பாலும் சுவாமியும் அருள் புரிகிறாங்க. இங்கே வந்து கோவில் பூட்டி இருக்குது. இந்த கோவில் பூட்டி இருக்குது. ஆனால் வந்து பிரதோஷத்துக்கு திறப்பாங்க போல். உள்ள சுவாமி வந்து சொக்கநாதராக காட்சி கொடுக்குறார். இவருக்கு பேர் இன்னொரு பேர் அகத்தீஸ்வரர்ன்றாங்க. அகத்தீஸ்வரர் என்ற சொக்கநாதர் அப்படின்றாங்க. உள்ள தெரியல சுவாமி, இருட்டாக தான் இருக்குது. உள்ள விநாயகர் இருக்கார், முருகன் இருக்கார், இந்த பக்கம் அம்மன் இருக்காங்க. தெரியுதான்னு பாருங்கள். சுவாமியோட கருவறை பாருங்கள், இதுதான் கருவறை. கருவறைக்குள்ளே இருக்கார். இந்த பக்கம் முருகன் இருக்கார், அங்கிட்டு விநாயகர் இருக்கார். அம்மனோடது வந்து இந்த பக்கம் அந்த வாசல் தெரியுது பார்த்தீங்களா? இந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் தான் வாசல் இருக்குது, அம்மனுக்கு வாசல். இந்த கோயில் அடைச்சிருக்கு, அதனால் பார்க்க முடியல. இங்கே பாருங்கள், வெளியே பாருங்கள், நவக்கிரக சந்நிதி இருக்குது. நவக்கிரக சந்நிதி இருக்குது. இது அம்மனோட விமானம். இந்த நவக்கிரக சந்நிதி ரொம்ப பழமையான சிலைகள்ன்றாங்க. இந்த சிலைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான சிலைகளாம். பாருங்க, நவக்கிரகங்கள் வந்து ஒம்பது திசைகள் நோக்கி இருக்குது. இது ஆதிகாலம் தொட்டு இந்த சிலைகள் இங்கேயே இருக்கான். இந்த மன்னர் ஏற்படுத்தின காலங்கள் தொட்டு இந்த சிலைகள் இங்கேயே இருக்கிறதா சொல்கிறாங்க. சிலைகள் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, ரொம்ப விசித்திரமாகவும் இருக்குது.
சிலைகளை பாருங்கள், ரொம்ப பழமையான சிலைகள். இந்த இது நவக்கிரக சிலையிலே பாருங்கள், இங்கே ஒரு பாருங்கள் முனிவர் மாதிரி ஒன்று காட்சி காட்சி கொடுக்குது பாருங்கள். இது ஒரு கிரகம் தான். வாங்க அப்படியே கோயிலை சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். கோயிலுக்குள்ளே மரங்கள் இருக்குது, நிறைய மரங்கள் இருக்குது. அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுவோம் கோயிலை. ஆலய மணி இருக்குது பார்த்தீங்களா, நல்ல பெரிய மணி ஆலய மணி போட்டிருக்காங்க. வாங்க உள்ளே பார்க்கலாம். இந்த இங்கிட்டு சுவா அம்மன் தெரியுறாங்க பாருங்க. இந்த பக்கத்தில் வந்து அம்மன் நல்லா தெரியுறாங்க. அதாவது சுவாமி அம்மனும் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்காங்க. இந்த பக்கம் அம்மனை பார்க்க முடியுது. இந்த பக்கத்தில் பாருங்கள், அம்மன் அம்மன் உள்ள இருக்காங்களா, அம்மன் இந்த பக்கம் தெரியுறாங்க. சுவாமி அம்மனையும் ஒரே இடத்துல இருந்து வழிபட முடியுது. ஆ கோயில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வருவோம். இது சுவாமியோட விமானம். கோயில் வந்து பழைய கால முறைப்படி அமைச்சிருக்காங்க. அதாவது எப்போ எந்த இடத்துல கோயில் சிவன் இருந்தாரோ அந்த இடத்துல அப்படியே அமைச்சிருக்காங்க. ரொம்ப செடிகள்லாம் முளைச்சி கிடக்கு உள்ள. வேறு லிங்கோத்பவர் திருமேனி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. விமானத்தில் லிங்கோத்பவர் திருமேனி இருக்குது. வாங்க அப்படியே போவோம். கோயில் ரொம்ப பழமையான கோவில்ன்றாங்க. இந்த பழமையை வந்து இந்த செவத்திலே மதிலே பார்த்தா தெரியும். உள்ள முள்ளு முளைச்சி கிடக்கு. ஏன்னா பராமரிப்பு இல்லை, பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அம்மனை சுவாமி எடுத்து வச்சு கட்டியிருக்காங்க. இப்போ கூட இப்போ கட்டின கோபுரத்துக்கு கூட செடிகள்லாம் முளைச்சிருக்கு பாருங்க. மேலே செடிகள் முளைச்சி அங்கேருந்து கோபுரம் கீழே விழுந்துருச்சு பாருங்க. அந்த இது வந்து விமானத்துல இருந்த இது வந்து கீழே விழுந்துருச்சு பாருங்க. அந்த கீழே கிடக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இது வச்சுருக்காங்க. சண்டிகேஸ்வரர் இருக்கார். சண்டிகேஸ்வரர் ரொம்ப பழமையாக தான் இருக்கார். சண்டிகேஸ்வரர் இங்கே பாருங்க, சண்டிகேஸ்வரர் இருக்கார். சிலைகள் பழமை. இந்த கட்டடங்களை புதுமையாக கட்டியிருக்காங்க. ஆனால் அப்படி கட்டியிருந்தாலும் மேலே இருந்த அந்த இது கீழே விழுந்துருச்சு பாருங்க. ஒரு பகுதி வந்து மேலே இருந்த அந்த மரம், அரச மரம் முளைச்சி அப்படியே ஒரு பகுதி கீழே விழுந்துருச்சு.
ரொம்ப பழமையான ஆலயம் இந்த ஆலயம். இது வந்து பார்த்திங்கன்னா முதுகுளத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அபிராமம் என்ற கிராமத்தில், மணலூர் என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. அபிராமம் வந்து எல்லாருக்கும் தெரியும். அது பக்கத்தில் மணலூர் என்ற ஒரு சின்ன ஒரு அழகிய கிராமம் தான். இந்த கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து இந்த வயலை வாசலை பாருங்கள், அவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். எவ்வளோ பழமையாக கட்டமைப்பு பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கட்டமைப்பெல்லாம் இப்போ வந்து சிதலம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. சிதலம் அடைஞ்சு நான் சுவாமி அம்மன் எடுத்து வச்சு கட்டியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் ராமநாதபுரம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த மணலூர் இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சொக்கநாதர் கோயிலுக்கு வாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் பழமையான கோயில்கள். நம்ம எத்தனையோ புதுமையான கோயில்களுக்கெல்லாம் போகிறோம். இதெல்லாம் ரொம்ப பழமையான கோயில்கள். சிவன் அடியார்கள் வந்து பழமையான கோயில்களை தேடி வரும்போது இந்த கோயிலுக்கு வாங்க. இது ரொம்ப பழமையாக ஒரு கிராமத்தின் ஓரத்தில், ஒரு குளத்தை ஓரத்தில் தான் இந்த கோவில் நம்ம பார்க்க முடியுது. கண்டிப்பாக நீங்களும் வந்தால் வாங்க. அடுத்த காணொலியில் பார்க்கலாம். கண்டிப்பாக அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம்.